காயல்பட்டினத்துக்கு வந்துட்டாலே போதும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் ஃபங்க்ஷனை சார்பி தான் நம்ம ஊருக்கே வரோம். அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. மோஸ்ட்லி லீவ்ல வரும்போது தான் இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வைப்பாங்க. ஸோ அதுக்காக இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக என் சிஸ்டரோட பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை நிச்சயம் பண்ணியிருக்காங்க. அந்த நிச்சயம் பண்ணோம் அப்படின்னா அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக பாலும் சீனியும் கொடுத்து விடுறது பழங்காலத்து வழக்கம். அதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றது. ஸோ எல்லாருமே பெரியவங்கெல்லாம் பேசி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இன்னைக்கு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்றது தான். ஸோ இதில் மெயினாக என்னென்ன ஐட்டம்ஸ் வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹதிரா பால், சீனி, ஹல்வா, அப்புறம் ஸ்வீட் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம், மாப்பிள்ளைக்கு தேவையான உடுப்புகள். அந்த உடுப்புகளில் பார்த்தீங்கன்னா மெயினாக வேஷ்டி, சட்டை, பேண்ட் ஷர்ட்டு, டிஷர்ட்டு இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். அது போக வாட்சு, இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸு அதெல்லாம் கூட வச்சு கொடுத்து விடுவாங்க. அது போக இப்போது நல்ல ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாக்லேட்டில் கஸ்டமைஸ்டு நேம் போட்டு கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் சாக்லேட்லாம் வந்து கொடுத்து விடுவாங்க. ஸோ இது பார்க்கவும் ரொம்பவே அட்ராக்டிவாகவும் க்யூட்டாகவும் இருந்துச்சு. ஸோ அதையும் நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன். நட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வைப்பாங்க. பாலும் ஹதிரா பாலை வந்து குடத்துல தான் கொடுப்பாங்க. இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக பாட்டிலில் கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷன்ஸை பார்க்கறதுக்கு நம்ம சொந்தக்காரவங்க எல்லாருமே வருவாங்க. ஸோ இங்கேருந்து சீரை பார்த்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு நம்ம சீரை எடுத்துட்டு போவோம். இந்த ஃபங்க்ஷனும் வந்து எங்கள் ரிலேஷன்றதுனால ஒரே வேனில் எடுத்துட்டு போயிடலாம். வீடு பக்கமாக இருந்துச்சுன்னா நம்ம கையிலேயே சீரை தூக்கிட்டு போயிடுவோம். கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு அப்படின்னா வேனில் சாமான்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே போய் பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போக போகிறோம். இப்போ இதே இது வெளி இடத்துல பண்ணியிருந்தோம் அப்படின்னா மா பொண்ணு வீட்டிலேருந்து சீரு வர்றதை நாங்கள் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். இது ரெண்டுமே நம்ம வீட்டு சொந்தம் அப்படின்றதுனால இங்கேருந்து சீர் எடுத்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம். அதாவது பொதுவாக தைக்கால நாங்கள் வச்சுட்டோம். இப்போ தைக்கால அங்கேருந்து கொண்டு வந்த சாமானை அவங்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் இங்கே வந்து குடிப்புக்கு நம்ம வந்து வாடா, கஞ்சி, அப்புறம் மஸ்கோட் அல்வா இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்க வந்தவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்றது. இத்தனை பேர் வராங்க அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. ஸோ தெரு வகையில் நம்ம கூப்பிட்டு வச்சுருப்போம். பொண்ணு ஸ்பெஷலாக மாப்பிள்ளைக்காக ஒரு கிஃப்ட் ஐட்டம் பண்ணியிருந்தா, ஒரு பொக்கே பண்ணியிருந்தா, அதை வந்து எங்கள் லாத்தா வந்து கொண்டு மச்சி வந்து கொண்டு போய் மாப்பிள்ளைக்கு கொடுக்கறதுக்காக போயிட்டு இருக்காங்க. பாலும் சீனி கொடுக்குற பழக்கம் உங்க ஊர்ல எப்படி இருக்குன்றத மறக்காம சொல்லுங்க. நன்றி.